இருந்தாங்க. அதனால பாதிக்கப்பட்டுன்னு தகவல் தெரிஞ்ச உடனே இப்போ என்ன டிக்கெட் போட்டு சென்னைக்கு போக சொல்றீங்களா? மக்கள் பாதிக்கப்பட்டு ஒரு பக்கம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சூழல்ல நான் அந்த சம்பவ இடத்துக்கு போகாம நான் டிக்கெட் போட்டு சென்னைக்கு போயிடவா? யாருக்கும் பதில் சொல்லாம, யாருக்கும் உதவி செய்யாம, அப்படிப்பட்ட ஒரு சூழலை சில பேர் எதிர்பார்க்குறாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதாவது நான் கொஞ்சம் பாதிக்கப்பட்ட மக்களுடைய இல்லத்துல ஒருத்தனா இருந்து பேசுறேன். நான் என்னை பொறுத்த வரைக்கும் என் குடும்பத்தை நேசிக்கிறதை விட என்னுடைய மாவட்ட மக்கள், என்னுடைய தொகுதி மக்களை நான் ரொம்ப அளவுக்கு அதிகமாக நேசிக்கக்கூடியவன். ரொம்ப அளவுக்கு அதிகமாக அவங்களுக்கு உண்மையாக இருக்குன்னு நான் நினைக்கக்கூடியவன். அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்யணும்னு நினைக்கக்கூடியவன். படிப்பாக இருந்தாலும், மருத்துவமாக இருந்தாலும், ஒரு போட்டி தேர்வாக இருந்தாலும், ஒரு விளையாட்டு போட்டிகளாக இருந்தாலும் எல்லா சூழ்நிலையிலும் ஒன்றா இருக்கணும். இன்னைக்கு கூட காலையில் வந்து எங்களுடைய கரூர் தொகுதியிலிருந்து ஒரு முப்பது மாணவ மாணவிகள் வந்து விமானத்தில் முதல்ல பயணிக்கிறாங்க. ஆறாவது, ஏழாவது, எட்டாவது படிக்கிறவங்க. ரவுண்ட் டேபிள் அதை ஏற்பாடு பண்ணாங்க. என்னையும் அதில் அழைச்சிருந்தாங்க. நான் எனக்கு டிக்கெட் போட்டிருந்தாங்க. நான் அவங்கள போய் விமான நிலையத்தில் வழி அனுப்பிட்டு நான் அங்கே வரேன். நான் என்னால் என்னால் அவங்க போக முடியலங்க. அவங்கள வழி அனுப்பி வச்சுட்டு வர்றேன். அப்போ தொகுதி மக்களோட மாவட்ட மக்களோட இரண்டரை கலந்து எந்த சூழ்நிலையும் எங்களுடைய தலைவர் பிறந்தநாள் வந்தால் கூட ஒரு அரசியல் கட்சி பார்த்து இவங்க எந்த கட்சியை சார்ந்தவங்கன்னு பார்த்து நாங்கள் உதவி பண்ணதே இல்லை இது வரைக்கும். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும், எங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க எந்த கட்சியை சார்ந்தவங்க, இவங்களுக்கு மட்டும்தான் இந்த பொருளை கொடுப்போம், இவங்களுக்கு மட்டும்தான் இந்த உதவி செய்யணும்னு நாங்கள் பார்த்ததில்லை. எங்கள் அலுவலகத்தில் எந்த மனு வந்தாலும் எந்த கட்சியும் நாங்கள் கேட்டது கிடையாது. அவங்க எல்லாத்துக்கும் சரிசமமாக உதவி செய்யக்கூடிய இடங்கள்ல அந்த பணிகள் நாங்கள் முன்னெடுத்திருக்கோம். ஆகையால வந்து அந்த அந்த நீங்கள் வீடியோவை பொறுத்த வரைக்கும் அதற்கு பிறகு நடைபெற்ற அதுக்கு பிறகு வந்த சம்பவங்கள், நீங்கள் சமூக வலைத்தளமாக இருக்கட்டும், பொதுமக்கள் வரக்கூடிய கருத்துக்களாக இருக்கட்டும், நீங்கள் பாருங்கள் எந்த மாதிரியான ஒரு எதிர்மறையான கருத்துக்கள் வந்துச்சுன்ட்டு. நடைபெற்ற சம்பவங்களில் இப்போ நான் வந்து என்ன கேட்குறீங்க, எப்படி வந்து பாதிக்கப்பட்ட உடனே அவர் மருத்துவமனைக்கு போனார்? நான் இந்த கட்சி ஆஃபீஸில் தான் இருக்கேன், இங்கே தான் இருக்கேன். எங்களுடைய பகுதி செயலர், ஒன்றிய செயலர் கூட்டம் ஆறு மணிக்கு என்னோட ரவுண்ட் டேபிள் நிர்வாகிகள் இந்த நிகழ்ச்சி இன்னைக்கு போகிற சம்பவமான நிகழ்ச்சி சம்பந்தமா என்னோட வந்து கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் என் கூட பேசிட்டு இருக்காங்க என் வீட்டில். அதை முடிச்சுட்டு நான் கட்சி ஆஃபீஸ் வர்றேன். இங்கே இருக்கும்போது எனக்கு தகவல் வருது, இந்த மாதிரி வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க, மருத்துவமனைக்கு நீங்கள் போங்கன்னு சொல்றாங்க. நான் இங்கிருந்து அமராவதி மருத்துவமனை போறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? இங்கிருந்து அந்த அமராவதி மருத்துவமனைக்கு போறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் சொல்லுங்க. நான் ஏழு நாற்பத்தி ஏழுக்கு உள்ள நுழையிறேன் அமராவதி மருத்துவமனையில். வேணா வீடியோ ஃபுட்டேஜ் கொடுக்குறேன். ஏழு நாற்பத்தி ஏழுக்கு போறேன். அதே அதிமுக சேர்ந்த மாவட்ட செயலர் எட்டு பத்துக்கு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு போறாங்க. இப்போ நான் போகும்போது மருத்துவமனையில் கூட எல்லா கட்சியை சேர்ந்த சில சகோதரர்கள் அங்கே இருந்தாங்க. ஆம்புலன்ஸ் வண்டி வரும்போது அந்த வரக்கூடிய பாதிக்கப்பட்டவங்களை இறக்கி உள்ள கொண்டு போய் மருத்துவமனையில் சேர்த்து உதவி செய்யக்கூடிய சம்பவங்களை எல்லாரும் ஈடுபட்டிருந்தாங்க. அதனால பாதிக்கப்பட்டுன்னு தகவல் தெரிஞ்ச உடனே இப்போ என்ன டிக்கெட் போட்டு சென்னைக்கு போக சொல்றீங்களா? மக்கள் பாதிக்கப்பட்டு ஒரு பக்கம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சூழல்ல நான் அந்த சம்பவ இடத்துக்கு போகாம நான் டிக்கெட் போட்டு சென்னைக்கு போயிடவா? யாருக்கும் பதில் சொல்லாம, யாருக்கும் உதவி செய்யாம, அப்படிப்பட்ட ஒரு சூழலை சில பேர் எதிர்பார்க்குறாங்கன்னு நான் நினைக்கிறேன். நான் இன்னைக்கு இல்லை, இனி எப்போ இருந்தாலும் நான் இருக்கிற வரைக்கும் எங்க மாவட்ட மக்களுக்கு, என்னுடைய தொகுதி மக்களுக்கு எந்த பாதிப்புனாலும் நாங்கள் முன்னாடி நிற்போம்.